ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Fish 65 பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். இது எல்லாமே கொடுவா மீன். இது வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், மஞ்சத்தூள், உப்பு தூள், கரம் மசாலா தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இந்த மசாலாவை எல்லாம் இதில் போட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தயிர் போட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மீனை பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து நீங்கள் வஞ்சர மீன் எடுத்துக்கலாம். முள் இல்லாத பெரிய மீன் எடுத்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஊறிடுச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம மீன் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் பரட்டி போட்டுக்கோங்க. நம்மளோட சூப்பரான Fish 65 ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. பாய். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.